சுவிட்சர்லாந்திலிருந்து யாழ்ப்பாணம் சென்ற குடும்பம் ஒன்றினால் குழப்ப நிலைமை ஏற்பட்டதுடன் போலீசில் முறைப்பாடும் செய்யப்பட்டுள்ளது. குடும்ப விவகாரம் காரணமாக சுவிஸிலிருந்து சென்ற குடும்பம் அங்குள்ள பெண் மீது தாக்குதல் மேற்கொண்டதாக போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. சுவிஸ் குடும்பத்தினால் தாக்குதலுக்குள்ளான பெண்ணொருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வலிகாமம் பகுதியில் உறவினர்களின் கொண்டாட்ட நிகழ்வொன்றுக்காக சுவிஸிலிருந்து கணவன், மனைவி, பிள்ளைகளுடன் குடும்பமாக சென்றுள்ளார்கள். இதன்போது அந்த பகுதியில் உள்ள பெண்ணொருவருக்கும் சுவிஸிலிருந்து வந்த கணவனுக்கும் இடையில் ஏற்பட்ட தொடர்பு காரணமாக இந்த மோதல் ஏற்பட்டுள்ளது. சுவிஸிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையம் வந்தடைந்த குடும்பம் கார் ஒன்றை மாத அடிப்படையில் வாடகைக்கு பெற்று யாழ்ப்பாணம் சென்றுள்ளனர். அங்கு கொண்டாட்ட நிகழ்வுகளுக்கான ஏற்பாடுகள் மும்முரமாக ஏற்பட்டு வந்துள்ளது. இதன்போது வீட்டுக்கு அருகாமையில் உள்ள பல்கலைக்கழக பட்டதாரி பெண்ணொருவருடன் சுவிஸிலிருந்து சென்றவருக்கு தொடர்பு ஏற்பட்டுள்ளது. இது சில நாட்களில் காதலாக மாறிய நிலையில் குடும்பத்தை கைவிட்டு பெண்ணுடன் தப்பிச் சென்றுள்ளதாக பாதிக்கப்பட்ட மனைவி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். இதனை அடுத்து கணவனுடன் சென்ற பெண்ணின் தாயாரின் வீட்டுக்கு சென்று சுவிஸ் மனைவி மோதலில் ஈடுபட்டதுடன் அவர் மீது தாக்குதல் மேற்கொண்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. சுவிஸ் கணவனுடன் சென்ற பெண் ஏற்கனவே திருமணமான நிலையில் கணவனை இழந்து வாழ்ந்து வந்ததாகவும் அவருக்கு 17 வயதில் மகன் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவிஸ் மனைவி தப்பிச் சென்ற கணவனுக்கு அச்சுறுத்தல் விடுத்த போதும் குடும்பத்துடன் சேர விருப்பமில்லை என்று தெரிவித்துள்ளதாகவும் மனைவியின் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் போலீஸ் நிலையத்தில் செய்யப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.